வாடகைக்கு விட்ருக்காங்களா?
இன்னும் நல்லா கரண்ட் நல்லா சூப்பராக இருக்கு.
எல்லாம் ஹிந்திக்காரங்களும் ஃபுல்லாக எல்லாம் இவனுங்க கேர வதிக்கும் எல்லாம் ஓடும். ஆ, இவங்களை கேர வதிக்கும் ஓடும். இவர் தான் தோட்டத்துக்கு உரிமையாளர் அப்படின்னு போட்டு வர்றாரு. எல்லாம் பார்ப்பாங்க. அடே சாமி, அடே அப்பா அப்படின்னுவாங்க. ஆ, அடே அப்பா அப்படின்னுவானுங்க.
அதான் அங்கே அதுக்கு போலீஸ்கார போடுற இடம் அந்த
இதுவா?
அங்கே காட்டின இடம் அதான் அந்த
ஆமாம். ஆஹா.
அது மேலே மேலே அந்த நிற்கல லைனாக கடை அது
ஆ, நல்லா வருமானம் மாட்டேங்குதே.
ம்.
எல்லாம் எங்கே சம்பாதிச்சது இதெல்லாம்?
அதான் இதே தான் 5 லட்சத்துக்கு நாங்கள் வாங்கி வைக்கிறது அப்போ.
ஆ
இந்த மாதிரி மிஷின் இன்னைக்கு இல்லை, எல்லாம் கூட்டிடுவோம்.
ஆ, அன்னைக்கு வாங்கி விட்டு இன்னைக்கு விற்றுதுனே சரியான லாபமா?
வெறும் 5 லட்ச ரூபாய்க்கு.
வெறும் 5 லட்ச ரூபாய்க்கு.
ஆ,
இன்னைக்கு அதை வாங்க முடியுமா?
அவன் 5 லட்சம் வாங்கி அவன் 10 லட்சம் போட்டான் அப்படியே.
5 லட்ச ரூபாய்க்கு 10 லட்சம் வச்சுட்டு போயிட்டான்.
ஆ,
வச்சுதானா இன்னைக்கு நல்லா இன்னைக்கு விற்றுருக்கலாம்.
நான் வாங்கினாங்கிறான்.
ஆ
எங்கே நாங்கள் 8 லட்சம்.
ஆ ஆ, நீ கேட்குற இதுவே கிடைக்க மாட்டேங்குதுங்க.
அது எங்கள் மாமா விடுவாங்க.
உங்க மாமா வீடா?
கேட்டு எங்கே போச்சு மாமன்?
ஆ
இப்போ கேட்டுலேருந்து எங்கள் மாமனை காணோன்னு இங்கே தோட்டத்தில் இருக்கிறான்னு சொல்லு.
ஆ ஆ
அதான் போகிறான் பாரு.
ஆ, நல்லா நிலம் இருக்குது, பிடிச்சி போட்டாங்க.
ஏய், அவங்க அந்த காலத்துல இருந்து அவங்க தாத்தா காலத்துல இருந்து பரம்பரை வாங்கிட்டு
அவங்க தாத்தா காலத்துல இருந்தா பரம்பரை பரம்பரையாக இருக்குது அது.
என்னென்ன பண்ண வாங்கிட்டு நம்ம ஊர்ல எப்படி அந்த மாதிரி தான்.
ஆ
அவங்க தாத்தா காலத்துல அவங்க தாத்தா காலத்துல பிறந்து வாழ்ந்த ஊர்.
ஆ
இப்போ நாம் எப்படி நம்ம ஊரில் அவங்க உங்கள் தாத்தா அவங்க தாத்தாலாம் இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி அந்தந்த ஊரில் பிறந்து அது அப்படியே அந்த மாதிரி தான்.
ஆமாம். ஆ.
வந்து வெளியிருந்தெல்லாம் யாரும் வந்து வாங்கணும்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
யாரும் கிடையாது சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
ஓ, காரு காரு காரு. யாரும் கிடையாது, அந்த மாதிரிலாம் யாரும் கிடையாது.